விவசாயத்தால் கிடைச்சது வந்து ஒரு மன திருப்தி.
அமைச்சர் அப்படிங்கிறது ஒரு அடையாளம், விவசாயிங்கிற ஒரு இது, இது எது சார் உங்களுக்கு?
அது 5 வருஷத்துக்கு ஒருத்தர் ரினியூவல் ஆகணும். இது சாவர வரைக்கும் அப்படியே இருக்கும்.
விவசாயி தான். உங்க பண்ணைக்கு வந்தா இந்தியா முழுக்க உள்ள மாடுகளை பார்க்கலாம்.
நான் 500 மாடு வரைக்கும் வச்சுருந்துருக்கேன். பயிரை பார்த்த மாதிரி மாட்டை பார்த்த உடனே இது தேரும் தேராதுன்னு தெரியும். சாண எருவு போடலன்னா வயல் நல்லா இருக்காது.
இதெல்லாம் எவ்வளவு ரேட்டு சார் வரும்? இதெல்லாம் 10 லட்சம் வரும்.
7, 8, 10 ரூபா வரும். இந்த ராஜஸ்தானில் வாங்கிட்டு வந்தாங்க அது. இதெல்லாம் எங்கள் இதில் ஈரோடில் வாங்க.
கேரட்டு தான் இதுக்கான உணவா?
10 வருஷம் மண்டி கடை வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல, நான் வந்துட்டேன்.
உங்களையும் புல்லட்டையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லலாமா சார்?
இது ரொம்ப உயிருங்க. இது அப்படியே கழட்டி அப்படியே மூட்டுவேன்.
நீங்களே?
ஆமாம் ஆமாம், எனக்கு மெக்கானிக் எல்லாம் தெரியும்.
ஓ,
இதில்
புல்லட்ல வந்து நீங்க ஸ்லோவாவே போக மாட்டீங்க, மின்னல் வேகத்துல போவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
மெதுவாக மெதுவாக ஓட்ட தெரியாது.
எப்படி சார்?
நான் இதுலேருந்து ஒரு இளநீ கூட வெட்டி சாப்பிட மாட்டேன். இந்த அம்மா உருவாக்கணும் புள்ள மாதிரி அது.
முள்ள மாதிரி அந்த.
எனக்கு வந்தது எந்த அரசியல்வாதிக்கும் வரக்கூடாது. தம்பி இறக்குறாரு, நாங்கள் 2 பேரும் ஜெயிலில் இருக்கோம். வெளியே வந்தவொடனே அவனை கொல்றாங்க. எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க 10 வருஷம்.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
கடந்த வீடியோல வந்து நம்ம உங்க தோட்டத்தை ஃபுல்லாவே சுத்தி காமிச்சிங்க. நெல் பயிர், தென்னை, பாக்கு எல்லாத்தையும் பார்த்தோம். இப்ப மாட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். இவ்வளவு பெரிய மாட்டு பண்ணை, எவ்வளவு மாடுகள் சார் இங்க வச்சிருக்கீங்க?
இங்கே ஒரு 100 150 மாடு இருக்கும், அங்கே ஒரு 150 மாடு.
எங்க சார்?
கேவிகே கிறிஸ் விஞ்ஞான் யோக கேந்திரான்னு கரூர் மாவட்டத்தினுடைய அது வந்து ராமஜெயம் அவர் வாங்கி நம்மளதுல கொடுத்துருக்காரு.
திருச்சியில. ஓ ஓ
அது ரிசர்ச் இன்ஸ்டியூட்.
ஓகே, அது உங்களுடைய மாடு.
அது அதில் மாடு இருக்குது. மாடு மாடு
ஓகே. இந்த இவ்வளவு மாடுகள் எதுக்காக வச்சிருக்கீங்க? பாலுக்காகவா இல்ல எதுக்காக?
பாலுக்காகலாம் இல்லை, எருவு வேணும் எனக்கு, வயலுக்கு எருவு வேணும்.
ஓஹோ, ஃபுல்லாவே மாட்டு உரங்களை தான் பயன்படுத்துறீங்க.
மாட்டுரமும் பயன்படுத்துகிறோம் மேஜர்.
ஓ, மேஜரா.
சாண எருவு போடலன்னா வயல் நல்லா இருக்காது.
இப்பெல்லாம் வந்து நம்ம விவசாயிகளை பெரும்பாலும் இந்த மாட்டு உரத்தை எல்லாம் மாடே விட்டாங்களே சார், அதை பத்தி.
மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கூட.
இங்க என்னென்ன ரக மாடுகள்லாம் சார் வச்சிருக்கீங்க?
இதில் வந்து ரெட் சிந்தி இருக்கேன், ஹச்எஃப் இருக்கேன், நாட்டு மாடு நம்ம மாடுலாம் இருக்கு, நாட்டு மாடு இருக்கேன், பல ரக மாடு எல்லாம் இருக்குங்க.
ஆ ஆ ம் ம்
முதல்லாம் சாகியாலா வச்சுருந்தேன், ஹரியானா வச்சுருந்தேன்.
ம் ஆ இப்போ இல்லைங்களா சார்?
அது அங்கே இருக்குது.
ஓ,
இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
ஏன் சார் இங்கே செட் ஆகலையா?
நம்ம இல்லை, அது கொஞ்சம் ஹையர் மாடு அங்கே நல்லா பார்ப்பாங்க.
ம் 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 அதனால அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டீங்க.
அதனால
ஒரு நாட்டு ரக மாடுகளை விரும்புகிறவங்க வெறும் ஃபுல்லாகவே நாட்டு ரக மாடுகள், காங்கேயம் அது இதுன்னு வச்சுருப்பாங்க. இந்த ஹைபிரிட்லாம் வச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் எல்லா மாடுகளையும் வச்சிருக்கீங்களா சார்? என்ன காரணம்?
நாட்டு ரகம் பால் அதிகமாக வராது.
ம் ம் ம்
1 லிட்டர் 2 லிட்டர் வரும், ரொம்ப லாஸ் ஆகும். அதனால் பால் இதெல்லாம் 15 லிட்டர் வரும்.
இதை மீட் அவுட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கீங்க.
எங்களுக்கு பாலுக்காலில் எருவு வேணும்ல, அது எந்த மாடு போட்டாலும்
எரு வேணும், மெயின்டெனன்ஸ்க்கான காஸ்ட்டும் மீட் அவுட் ஆகும். எவ்வளோ பால் கிடைக்குது சார் இதுலேருந்து ஒரு நாளைக்கு?
டெய்லி ஒரு 350 400 லிட்டர் கிடைக்கும்.
இங்கிருந்து மட்டும். அங்கே இது எல்லாமே
அங்கே 400 500 லிட்டர் கிடைக்கும்.
இது பூரா ஆவின்னு கொடுத்துரும், அது பூரா கடைகளுக்கு
இது எப்படி சார் இந்த மாடு வேணும், இந்த மாடு வாங்கலாம், இதுல மாடுல எத்தனை வேணும்
கொடுத்துரும். பயிரை பார்த்த மாதிரி மாட்டை பார்த்த உடனே இது தேரும் தேராதுன்னு தெரியும்.
உங்களுக்கே தெரியும்.
தெரியும்.
நீங்க இல்ல, நீங்க தான் டிசைட் பண்ணி வாங்க சொல்லுவீங்களா? இல்ல
இல்லை, நான் அவர் வாங்கிட்டு வந்து பார்ப்பேன், நல்லா இருந்தால் வச்சுக்குவேன், இல்லைன்னா வேணான்னு.
ஆனா வேணாம் நினைச்சு விட்டுருவீங்க. மாடுகளை எந்த அளவுக்கு சார் பராமரிக்கிறீங்க இங்க வந்து?
இதெல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்து எங்ககிட்ட இருக்கிறது, இது இல்லாமல் இருக்க மாட்டோம் நாங்கள்.
ம் ம். இல்ல ஆரம்பத்துல எவ்வளவு மாடு இருந்துச்சு, எப்படி படிப்படியா இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க?
இதெல்லாம் வருஷ கணக்கில் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால இருந்து ஆரம்பிச்சப்ப.
300 மாடு.
ஆமாம், நான் 500 மாடு வரைக்கும் வச்சுருந்துருக்கேன்.
ஓ! ஆனா ஓ வித்துட்டீங்க.
அதெல்லாம் வித்துட்டான்.
ஏன்னா மாடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்றது கஷ்டம்னு சொல்லுவாங்க.
இல்லை, கழிச்சிக்கிட்டே இருப்போம்ல, மாற்றி வலிக்கு விட்டுறோம், பார்த்துவாங்க.
மாத்திக்கிட்டே இருப்பீங்க, மாத்திக்கிட்டே இருப்பீங்க.
ஆனா வலி இதுவும் ஹரியானா, அதுவும் ஹரியானா, இது சாய்வால் இது.
எல்லா ரக மாடுகளும் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
ரெட் சிந்தி அது அதுலேயே கலந்து இது வந்து ஹச்எஃப் ஹியூஸ்டன் ஃப்ரிசஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது
ஆ ஆ. அதாவது இங்க வந்தா உங்க பண்ணைக்கு வந்தா இந்தியா முழுக்க உள்ள மாடுகளை பார்க்கலாம்.
அப்படி எல்லாம் வச்சுருந்தேன்.
ஆ.
இருக்கு. கிர்ரு வச்சுருந்தேன், எல்லாம் அங்கே இருக்கு.
ம். சார் மாடுகளுக்கு என்னென்ன தீவனம் சார் கொடுக்குறீங்க?
விவசாயம் போட்டிருக்கேன், தீவனம் போட்டிருக்கேன்.
ஆ
45 கிலோ கொடுக்கணும் ஒரு நாளைக்கு.
ஆ.
தவிடு, புண்ணாக்கு, பொட்டு, தீவனம் எல்லாம் 5-5 கிலோ தவிடு கொடுப்போம்.
ம். இதுதான் கொடுக்குறீங்க. அதை தாண்டி அந்த பில்லட்ஸ்லாம் சொல்றாங்களா சார், அதெல்லாம் கிடையாது.
தவிடு அதெல்லாம் கொடுப்போம். அதெல்லாம்
குச்சி தீவனம் அதெல்லாம் வாங்கிலாம் கொடுக்குறது இல்லை, இங்கே விளையிறது தான்.
அதெல்லாம் அதெல்லாம். ஆமாம். டேய் டேய் டேய், எல்லாமே இங்கே இருக்கிறது பூரா நாங்கள்ல.
சார் இவர் யார் சார் உங்க பெட்டா?
சிப்பி பாறை எங்ககிட்ட 10-20 நாய் இருக்கு, அங்கே இருக்கு, எல்லாமே இருக்கு.
சிப்பி பாறைவா சார்?
எல்லா நகரம்
ஓ, ரெண்டுமே ஒரே சைஸ்ல.
ஒரே குட்டி, ஒரு தாய் குட்டி.
ஓ, இந்த குதிரைகளை பத்தி சொல்லுங்க சார், எவ்வளவு குதிரைகள் வச்சிருக்கீங்க?
4-5 குதிரை இருக்கேன்.
ஆ.
இதெல்லாம் எங்கள் அப்பா வச்சிருந்தா அதுக்காக வச்சிருந்தேன்.
ஓ ஓ, இதெல்லாம் சார்
இந்த ராஜஸ்தானில் வாங்கிட்டு வந்தாங்க அது தாய். இதெல்லாம் எங்கள் இதில் ஈரோடில் வாங்கினேன்.
நீங்க பார்த்து வாங்குவீங்களா இல்லை எப்படி சார்? இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு சார் வரும்?
பார்த்தா இதெல்லாம் 7-8 10 ரூபா வரும்.
இதெல்லாம் 10 லட்சம் வரும். ஆனால் மெயின்டெனன்ஸும் அதிகம் இல்லை சார்? சூப்பராக இருக்கே சார், பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கே சார்.
பார்த்தா
அதையும் பிடிச்சு கொண்டா, அதையும் பிடிச்சு கொண்டா. என்ன கொண்டாங்க. அதுக்கு தட்டு கொண்டாங்கடா.
கேரட்டு தான் இதுக்கான உணவா?
கேரட்டு, கடலை பருப்பு எல்லாம் வண்டியில போட்டு பாத ஆளை ஏற்றி ஓட்ட சொல்லு. ஏறா டேய்,
மேல ஏறுவாங்க.
ஆ. புல்லட்டை பத்தி சொல்லுங்க சார்.
இது புல்லட்டு ரொம்ப வருஷம் வச்சிருக்கான்.
உங்களையும் புல்லட்டையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லாமா சார்?
உட்காருங்க போலாம், உட்காருங்க அதுல உட்காந்து.
எந்த அளவு சார் இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும்?
இதான் இது ரொம்ப உயிருங்க. அது இது அப்படியே கழட்டி அப்படியே மூட்டுவேன்.
ஆ ஆ, நீங்களே.
ஆமாம் ஆமாம், எனக்கு மெக்கானிக் எல்லாம் தெரியும்.
ஓ.
இதில்
ஆ, இது எத்தனாவது வண்டி சார் உங்க லைஃப்ல இந்த ராயல் என்ஃபீல்டை பொறுத்தவரை கேட்குறேன்.
10-15 வண்டி இருக்கான் அதில்.
ஆ சார், இங்க எல்லாமே சென்னைக்கு நடுவில் பாக்கு போட்டிருக்கீங்களா சார்?
இல்லை, அங்கே மட்டும் போட்டிருக்கேன். இது இன்னும் ஆரம்பிக்கல.
ஆ ஆ ஆ.
எல்லா தென்னையும் நம்ம தான்.
ஓ, இது ஃபுல்லாவே வந்து தென்னையும் நெல்லும் மட்டும் இருக்கா சார் இங்க?
ஆமாம்.
நிலத்தை பத்தி நீங்க அந்த அளவு இன்வால்மெண்டா சொன்னதுனால கேட்குறேன் சார். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த நிலம் வந்து உங்க மனசுக்கு நெருக்கமா இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா நீங்க இங்க வந்த எந்த ஒரு கடினமான சூழல்ல கூட இங்க இருந்திருப்பீங்க.
கடினமான சூழ்நிலைனா எனக்கு வந்தது எந்த அரசியல்வாதிக்கும் வரக்கூடாது.
ஆ ஆ ஆ
தம்பி இறக்குறாரு, நாங்கள் 2 பேரும் ஜெயிலில் இருக்கோம். வெளியே வந்தவொடனே அவனை கொல்றாங்க.
ஆ
எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க 10 வருஷம்.
ஆ
இப்போ நம்ம நான் 4 வருஷம் ஆட்சிக்கு வந்து அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது.
ஆ
அது அது மனசு அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் சார். எங்கே இருந்தாலும் அது நிறைவு பெறாது, நிறைவு பெறாது.
ம். ஆற்றுப்படுத்த முடியாத ஒரு துயரம் தான் சார். இதெல்லாமே இந்த எரு, இந்த மாட்டுச்சாண எருவெல்லாம் இங்க போட்டு சேமிச்சு எருவா மாத்தி தான் கொடுக்குறீங்க.
எருவு எருவு சாண எருவு
இந்த பாக்கு எல்லாமே இப்ப பிளான் பண்ணதா சார்?
இப்போ வச்சது அது கொஞ்சம் பில்லா போச்சு எல்லாம்.
ஓ
இது 22 ஏக்கரு.
ஓ, இந்த இது இப்ப பிளான் பண்ணது. இது என்ன சார் இப்ப களை எடுக்கணுமா இல்ல பிளான்ட்டே ஃபெயிலியர் ஆகுது?
காஞ்ச உடனே உழவு ஓட்டி எல்லாம் நீட் பண்ணிடுவேன், எல்லாம் பண்ணிடுவேன்.
ஆ.
எல்லாம் மழையினால என்னால் ஒன்றும் பண்ண முடியாம.
இது ஃபுல்லாவே பாக்கு தானே சார் இது?
இது இது பாக்கு, இது தென்னை.
ஓ, இந்த பக்கத்தை.
அங்கிட்டு அந்த தென்னை அங்கிட்டு இருக்கு.
ஆ சார், இந்த பாக்கெல்லாம் எப்போ சார் ஈல்டுக்கு வரும்?
இது 6 இயர்ஸ் ஆகும்.
ஆ.
6 இயர்ஸ்.
இதுக்கான பராமரிப்புகள்லாம் இது என்னென்ன சார்?
கடலை புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு எல்லாம் கலந்து புண்ணாக்கு வைப்போம்.
ஆ ஆ ஆ ஆ.
அது வைக்கணும்.
மொத்தம் எத்தனை ரகங்கள் சார் தென்னையில இருக்கு?
நாட்டு ரகம் ஒன்று, டிஜே ஒன்று.
ஆ ஆ.
அது மதுரையில் பண்ணுற அவங்க ரகம் அது.
ம் ம் ம்.
இது நல்லா காய்க்கும்.
தென்னையிலையும் இப்போ ஈல்டுக்கு வராத மரங்களும் இருக்கு.
இதெல்லாம் இப்போ வச்சது தானே.
இதெல்லாம் எப்போ சார்? சார் இப்போ இந்த தென்னைகள் எல்லாமே நீங்க வச்சதா இல்லை எப்படி சார்?
இப்போ வச்சது 3 வருஷம் நான் வச்சது எல்லாம் எல்லாம்.
ஓ, எப்போ என்னவா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு இடத்த வாங்கி அங்க ஒரு மரத்தை வச்சு அது காய்ப்புக்கு வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்குல்ல சார், அது எப்படி சார் இருக்கும்?
அது இப்போ நான் இதுலேருந்து ஒரு இளநீ கூட வெட்டி சாப்பிட மாட்டேன்.
அப்படியா சார்?
சாப்பிட ஏன் இந்த இளநீ வெட்டி சாப்பிட மனசு வராது.
ஏன் சார், என்ன காரணம் சார்? ஆ.
இந்த அம்மா உருவாக்கணும் புள்ள மாதிரி அது.
புள்ள மாதிரி அந்த இப்ப அதே மாதிரி ஒரு மரம் பட்டு போனாலும் அந்த புள்ள மாதிரி சொல்றதுனால கேட்கறதா அந்த அளவு?
ஆமாம், பட்டு போனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ ஆ
இடி விழுந்துறேன், இல்லைன்னா குருத்து பூச்சி அந்த வண்டு அடிச்சிடறேன்.
ஆ.
அது மாதிரி இருந்ததுன்னா பார்க்காம விட்டா வேலை ஆளுங்கெல்லாம் அவ்வளோ தூரம் பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
நாங்கள் அப்படியே ரவுண்டில் வரும்போது பார்த்துக்குவோம்.
ஆ. நீங்க ஆனா எல்லாத்தையும் சுத்தி அடிச்சு பாத்துருவீங்க. ஆ.
இது நம்ம நஞ்சை தான். இது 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 12 ஏக்கர் 13 ஏக்கர் மட்டும் ஃபுல்லாக வேற.
ஓ, ஃபுல்லா. ஓ, 13 ஏக்கர் மட்டும். நல்லா இருக்கு சார் ஃபுல்லா. இப்ப இங்க வந்தாலே எல்லாமே மறந்துடுமே சார். இப்ப வெளி உலகத்துல நடக்கிறது, இந்த அரசியல் பரபரப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குமா இல்ல நீங்க?
இல்லை இல்லை, அது இங்கே எப்பவுமே கூட்டமாக இருப்பாங்க.
ஆ ஆ
கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம், 100-200 பேரோட இருக்கும்.
ஆ ஆ.
அதனால ஒன்று தனியாலாம் இருக்க முடியாது.
ம் ம் ம். இங்க வந்தாலும் வந்துருவாங்க.
அதெல்லாம் நிறைய கட்சிக்காரங்களை விட மாட்டாங்களே சார்.
ஆ.
45 வருஷம் அவங்களோடய இருக்கிறான்.
ஆமா சார். இப்ப இந்த விவசாயத்தால உங்களுக்கு கிடைச்சது என்ன, இழந்தது என்ன சார்?
விவசாயத்தால் கிடைச்சது வந்து ஒரு மன திருப்தி.
ஆ.
இதனால இழந்ததெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இன்னும் இல்லை சார்.
மன திருப்தி
அமைச்சர் அப்படிங்கிறது ஒரு அடையாளம், அங்கீகாரம், விவசாயிங்கிற ஒரு இது, இது எது சார் உங்களுக்கு எப்படி ரெண்டையுமே எப்படி பார்ப்பீங்க சார்?
சார். அது 5 வருஷத்துக்கு ஒருத்தர் ரினியூவல் ஆகணும்.
<laughs> விவசாயி தான்.
இது சாவர வரைக்கும் அப்படியே இருக்கு. இது மாதிரி இருந்த நிலம் தான் அது மாதிரி திருத்தி நட்டுட்டேன் இப்போ.
ஓ, இது ஃபுல்லா இது மாதிரி அன்ஷேப்டா இருந்தா சார்
ஆன்சர் இருந்தது. இல்லை, அடுத்த மாதம் வந்தீங்கன்னா இதெல்லாம் பூரா கரெக்ட் பண்ணிடலாம்.
கரெக்ட் பண்ணிடுவீங்க சார். இப்போ இந்த லாப நஷ்ட கணக்கெல்லாம் நீங்க பார்ப்பீங்களா, இல்லை வர்றது போறது அப்படிதானா? ஏன் இது வரல, இப்போ இதுல இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இதுக்கு இவ்வளோ ஏக்கர் செலவு பண்ணியிருக்கோம், இதுல இவ்வளோதான் வந்திருக்குன்னா கேட்பீங்களா இல்லை எப்படி சார்?
அதெல்லாம் உடனே தெரிஞ்சுங்க.
ஆ
தெரிஞ்சிடும், எனக்கு பார்த்தாவே தெரியும்.
ஆ இல்லை, ஏன்னா இவ்வளோ வாஸ்ட் ஏரியா வச்சிருக்கிறதுனால எதுல எது வராது வருதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குமோ அப்படின்ற ஒரு நீங்க மானிட்டர் பண்ணிடுவீங்க அதை.
பார்த்தா அதெல்லாம் தெரியும்.
ஆ
ஒரு
இப்போ ஈல்டு கம்மியாகுது, லாபம் கம்மியாகுது அப்படின்லாம்.
அந்த கருதுலேயே தெரிஞ்சு போகும்.
ஆ
எனக்கு கருது பார்க்கும்போதே தெரியும்.
ம். இப்போ இங்க என்னென்ன மிஷினரிஸ் சார் யூஸ் பண்றீங்க இப்போ விவசாயத்தை பொறுத்தவரை? இப்போதைக்கு நீங்க புல்லட்ல வந்து நீங்க ஸ்லோவாகவே போக மாட்டீங்க, மின்னல் வேகத்துல போவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
நான் எல்லா விஷயத்தையும் வச்சிருக்கேன்.
எப்படி சார்?
மெதுவா ஓட்ட தெரியாது.
<laughs> இப்போ உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குல்ல சார், பேசிட்டு வரோம் ஸ்லோவா போறது. சார் தொடர்ந்து பயிர்களை மாத்திக்கிட்டே இருக்கீங்க, ஃபியூச்சர்ல என்ன சார் பிளான் இருக்குது அடுத்த கட்டத்துக்கு பண்றதுக்கு?
இல்லை சார், இது இனிமேல் வந்து நாங்கள் இதான் ஹை ஈல்டு வரணும். இதில் தான் வந்து விலை ஆட்களுடைய பணியாட்கள் விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி இதுக்கு வந்துட்டான்.
பாக்குக்கு வந்துட்டீங்க, பாக்கு தென்னைக்கு.
இதெல்லாம் 50 வருஷத்துக்கு பயிர், அதனால பயப்பட வேண்டியதில்லை.
ம் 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 ம்
பயப்பட நல்லா சார். என்னுடைய வயசுக்கு இது போகிற பின்னால் வரவங்க ஏதோ பண்ணிக்கிறாங்க. நான்
பண்ணிக்கிறாங்க, அது அவங்க முடிவு பண்ணிக்கலாம். சார் இப்போ உங்க மகன் சொன்னீங்க விவசாயத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனாலும் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்குவீங்களா சார்? வயல்ல வந்து இப்போ மரம் வைக்கிறேன், தென்னையை மாத்துறேன்,
அதெல்லாம் அவங்க யாருக்கிட்டையும் டிஸ்கஸ்லாம் பண்ணாது.
இதெல்லாம் உங்களுடைய ஓன் டிசிஷன் தான்.
யாரும் நம்மள என்ன
சார் மனைவி பத்தி சொன்னீங்க சார், இயற்கை விவசாயத்தை பத்தி, அவங்க எந்த அளவு சார் பண்றாங்க, அந்த எந்த அளவுக்கு அதுல இன்வால்வ்டா இருக்காங்க சார்?
அது அவங்க ரொம்ப டெய்லி போவாங்க வயலுக்கு.
ஆ ஆ
டெய்லி போய் அவங்க வந்து அந்த இயற்கை விவசாயம் பண்ணுவாங்க.
ஆ
அது லாபம் வருதா நஷ்டம் வருதா அதை கேட்டுக்கிறது இல்லை.
கேட்டுக்கிறது இல்லை சார். அங்க இயற்கை விவசாயத்துல கிடைக்கிற காய்கறிகள்லாம் சாப்பிடும்போது
அது எங்கள் ஊர் அந்த காய்கறியை சாப்பிட்டாவே நல்லா இருக்கும்.
இல்ல அதுதான் ரசாயன காய்கறிகள், ரசாயனத்துல விளையிற காய்கறிகளுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும்பாங்க, அதனால கேட்கறது.
அதாவது ரசாயனத்தில் விளையிறது எதுவும் மறுநாளைக்கு மறுநாள் வாடி போயிடும்.
ம்
இயற்கையாக இருக்கிறது எதுவும் 7 நாளைக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், அந்த டேஸ்ட்டும் டிஃபரன்ஸ் இருக்கும் சார்.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
இங்கதான் ஃபுல்லா ஊடு பயிர் வச்சிருக்கீங்களா சார்? இது எவ்வளவு சார் ஊடு பயிர் வச்சிருக்கீங்க?
இது 20 ஏக்கர், 22 ஏக்கர், அங்கிட்ட போத்து 11 ஏக்கர்.
ஓ
இதில் இது வச்சுருந்தேன் ஜாதிக்காய்.
ஓ!
அது என்னால் கவனிக்க முடியல. பாருங்க, அதெல்லாம் ஜாதிக்காய்.
ஆ ஆமா சார். நீங்க கேள்விப்பட்டது ஜாதிக்காய் வச்சு எவ்வளோ சார் வச்சீங்க?
அது 30 ஏக்கர் வச்சேன்.
ஆ.
இப்போ இருக்கிறது ஏதோ 1 2 அப்படி இருக்கு, அவ்வளோதான்.
ஓ! ஃபெயிலியர் ஆச்சா சார்?
இந்த பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க.
ஆமா இருக்கு. அது என்ன ஃபெயிலியரா என்ன சார்? என்ன காரணம் சார்?
அதை சரியா எங்களுக்கு அதில் அனுபவம் கம்மி.
ஆ.
அதனால
ஆரம்பத்துலேருந்து நீங்க ஒரு மிளகாய் விவசாயி.
அரியலூரில் மிளகா மண்டியாக வச்சுருந்தேன்.
ஓ! அத பத்தி சொல்லுங்க சார்.
சவுத் இந்தியாவில் குண்டூரை தாண்டி அடுத்த பெரிய மார்க்கெட்டு அரியலூர் மார்க்கெட் தான்.
அ. ம், ம்.
அரியலூர் மார்க்கெட்டில் மார்க்கெட்டிங் கமிட்டிக்கு ஒரு நாளைக்கு 7000 8000 மூட்டை வரும்.
ம். ம்.
எங்கள் மாதிரி இருக்கிற கடைகளுக்கு 700 மூட்டை 800 மூட்டை வரும்.
ம்.
எங்களோட பெரிய கடைக்கு 1000 1500 மூட்டை வரும்.
ம்.
அது மாதிரி ஒரு 10,000 15,000 மூட்டை வருது அப்படின்னா அரியலூர் மிளகா மண்டி தான். மல்லிலாம் அவ்வளோ வரும்.
ம்.
மல்லிலாம் லோடு லோடாக வரும்.
ம்.
நவதானியங்களில் வரும்.
ம்.
எல்லாமே அரியலூரில் விளைஞ்சிரும்.
ம்.
10 வருஷம் மண்டி கடை வச்சுருந்தோம்.
வச்சிருந்தீங்க.
அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல, நான் வந்துட்டேன்.
இது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியா சார்? இல்ல ஆ.
ஆமாம் ஆமாம். அது நாங்கள் அந்த 73லேருந்தே கலைஞரோட இருக்கேன், எம்ஜிஆர்லேருந்து.
அது ஆரம்ப ஸ்டேஜ்ல சொல்றீங்க. அதாவது இது அரசியல்ல இருக்கும்போது வந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல அத வச்சிருந்தீங்க.
அது
இப்ப நீங்க மிளகாய் விவசாயத்த வந்து எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க? ஏன்னா, அதுல எந்த அளவுக்கு லாபம் இருக்கணும்?
இப்போ வரல சார்.
ம்.
மிளகா வந்து இப்போ சீசன் ஒத்துக்க மாட்டேங்குது.
ம். ம். ம்.
அப்போல்லாம் மிளகா வந்து ஒரு மனுவுன்னா 11.5 கிலோ காய வச்ச மிளகா ஒரு ஏக்கருக்கு 100 மூட்டை 100 மனு கிடைக்கும்.
ம். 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 ஆ.
100 மனுன்னா அன்னைக்கு விற்று கிலோ 3 ரூபா 4 ரூபாய்க்கு விற்கும் போதே ஏக்கருக்கு 30,000 வரும்.
ஆ. ஆ.
இப்போல்லாம் வந்து ஏக்கர் ஒரு கிலோ 100 ரூபா 150 ரூபா விற்கிது.
ஆ.
ஆனால் 4 மூட்டை கூட விளைய மாட்டேங்குது.
விளைய மாட்டேங்குது. விலை பிரச்சனை. எதுல சார்?
விலையில மிளகா சீசன் மாறிட்டுது, கிளைமேட் மாறிட்டுது.
மண்ணுல பிரச்சனையா? தண்ணி பிரச்சனையா? சீசன், கிளைமேட் பிரச்சனை.
ஆடி மாதம் நாற்று விடணும்.
ம்.
ஆடி மாதம் நாற்று விடணும். புரட்டாசியில் நடவு போட்டால் மார்கழி தையில் வந்து பழம் வந்துடும்.
ம். ம்.
தை மாசி பங்குனி சித்திரை 4 மாதம் வரும் மிளகா.
ம். ம்.
அது சீசன் இப்போ ஒத்துக்க மாட்டேங்குது.
ம். இந்த வாழைய அழிச்சதுக்கான காரணம் வந்து நீங்க லாஸ் ஆனதுக்கு பிறகு தான் அழிச்சீங்களா சார்?
ஆமாம், ஒன்றும் பண்ண முடியல,
ஆ. நீங்க திரும்பி அத பண்ணணும்னு விருப்பப்படல.
ஜெயிக்க முடியாது.
ஆ.
அதில் பெரிய அளவில் ஜெயிக்க முடியாது.
இப்ப நீங்க இந்த வச்சிருக்க 3 கிராப் நெல்லு, தென்னை, பாக்குல எது உங்களுக்கு நல்லா இருக்கும்? கம்பேரிட்டிவ்லி கேட்கிறேன் நான்.
இது தென்னை நல்லா இருக்கும், பாக்குன்னா டீல்டு ஆரம்பிக்கவே இல்லை.
ஆ. இன்னும் ஆரம்பிக்கல. ஆ.
நெல் நல்லா இருக்கும், நெல் நல்லா இருக்கும் சார்.
ம். ம்.
எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 5,000 10,000 ரூபா மிச்சமானா கூட சார் தான்.
ம். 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 ம்.
ஏன்னா விவசாயிக்கு வேலை கொடுக்கணும், நல்ல விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ம். உற்பத்தி பண்ணி குடுக்கணும்.
விவசாயம் ஆளுகளுக்கு வேலை கொடுக்கணும்.
வேல குடுக்கணும். விவசாயமும் நடக்கணும்.
ஆமாம், இது சுற்று லாபம் 10,000 5,000 கிடைச்சா கூட பரவாயில்ல.
உணவும் உற்பத்தி பண்ண மாரி ஆச்சு. ஆ.
ஈக்குவலானா கூட நாங்கள் விவசாயத்தை விட மாட்டோம்.
ம். இப்போ நீங்க 25 வருஷம் கழிச்சு எல்லாருமே விவசாயத்துக்கு தான் வரணும் அப்படின்னு சொன்னதுனால அத கேட்கிறேன் சார். இளம் தலைமுறை விவசாயிகள் விவசாயத்த வந்து எப்படி பார்க்கணும்? எப்படி பண்ணணும்? அது உங்களுடைய
குறிப்பாக இப்போ நான் சொல்கிறது, தமிழ்நாட்டில் வந்து இந்திய அளவில் வேலை வாய்ப்பு இன்மைங்கிறது நிறையா இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட்டை கூப்பிட்டு எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி விவசாயம், எந்த காலகட்டத்தில், வெயில் காலத்தில் மழை காலத்தில் என்ன செய்யலாம், அப்படிங்கிறத ஒரு நல்ல இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிக்கிற அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸு இப்போ அக்ரிகல்ச்சர் டிப்ளமோலாம் வந்துருச்சு அக்ரிகல்ச்சரில். அதில் கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு வீட்டுக்கு சார் ஒரு கான அம்மா அப்பா புள்ள ரெண்டு இருக்காங்கன்னா அந்த வீட்டுக்கு வருமானம் அந்த படித்த பிள்ளைக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் காப்பாற்றுறதுக்கு அக்ரிகல்ச்சர் உதவும்.
ம்.
காரணம், அவங்க ஒரே ஒரு மாடு வச்சுருந்தாங்கன்னா போதும். அக்ரிகல்ச்சர் வந்து யாரையும் கை விட்டுறாது.
அதனால நம்ம
ஒரு உதாரணம் சொல்கிறேனே, விவசாய தொழிலாளர்கள் விவசாயத்தில் வேலை செய்வதை விட கூடுதலாக மற்ற வேலையில் கான்ட்ராக்ட் வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு போகிறாங்க.
ம்.
அவங்க கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், சிலோனு எல்லாத்தையும் முன்னேற்றினது நம்ம ஆளுங்க தான்.
ம். ம். ஆமா. இங்க இருந்து போய்
ஆனால் இப்போ வடநாட்டுக்காரங்க அங்கே வந்து விவசாயத்தில் ஈடுபடுறாங்க.
விவசாயத்துல ஈடுபடுறாங்க.
நம்ம பையனுங்க இறங்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
விவசாயம் எதாவது செய்கிறதே ஒரு தப்பாக நினைக்கிறாங்க, நம்ம நினைக்கிறாங்க.
இழிவா நினைக்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை. விவசாயம்தான் உயிர் கொடுக்கும். தாய் தந்தையரையும் காப்பாற்றும், அவங்களையும் காப்பாற்றும், குடும்பத்தையும் காப்பாற்றும். குறிப்பாக கௌரவம் காப்பாற்றப்படும்.
ம்.
ஒருத்தருண்ட கை கட்டி வேலை செய்கிறத விட தான் நிலம் தான் வீடு தான் அப்படிங்கிற ஒரு கௌரவம் கிடைக்கும்.
ம். ம். நீங்களே சொல்லுவீங்க, என்னுடைய ஆரம்பத்துல என்னுடைய முதலீடே இந்த விவசாயத்துல தான் வந்தது.
ஆமாம், எல்லாம் விவசாயம்தான். விவசாயத்தில் நஷ்டம் ஆனால் விட்டுறக்கூடாது.
ம்.
இப்போ படிக்கிறவங்க ஃபெயில் ஆகிட்டா விட்டுறாங்களா?
ம்.
திருப்பி படிக்கிறாங்களா?
ம்.
ஐடி ஃபீல்டில் அமெரிக்காவில் விளைஞ்சாலும் வேணான்னு சொல்லிட்டு வந்து விவசாயம் பண்ணுறாங்க.
கரெக்ட். அதான் சார்.
அவட்டு ஒன்றுமே விளையாத நிலம் இருந்தால் கூட டிம்பரை உற்பத்தி பண்ணாவே இல்லை, கடைசி காலத்தில் உதவும்.
ம். சம்பாரிச்சிடலான்ற ஒரு அடுத்த தலைமுறை
அது உதவும், நிச்சயம் உதவும். உதவும்.
விவசாயம் நம்மள கைவிட்டுறாதுன்றீங்க.
விட்டுறாது. எது ஒன்றுமே விடாது. இதெல்லாம் வந்துருச்சுன்னா பருவமழையும் சரியாக வந்துடும். நிறையா மரங்கள் வந்துடும்.
கிளைமேட் கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
அது ஒட்டுமொத்த எல்லாம் செய்யணும். நம்ம மட்டும் செய்ய முடியாது, எல்லாம் செய்யணும்.
லாபகரமா எப்படி மாத்துறதுன்றத முயற்சி பண்ணணும்.
அதான் காலம் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல இதை கொடுக்கும்.
ம்.
எங்களுக்கே கஷ்டம்தான். ஃபுட் கிரைன்ஸ் உற்பத்தி பண்ணுறதை விட தென்னை பாக்கெல்லாம் வைக்கிறதெல்லாம் கஷ்டம்தான். மக்களுக்கு பெரிய அளவில் வரணும், ஃபுட் கிரைன்ஸ் தான் பயன்படுங்கிறதுனால எங்களால் முடியல.
ம்.
அதனால் இதுக்கு வந்துட்டான்.
ம்.
அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள் நம்ம தலைவர் வந்து பெரிய தனி பட்ஜெட் கொடுத்துட்டாரு.
ம்.
தனியாக வந்து அதுக்கு 50,000 கோடிக்கு மேலே ஒதுக்கி கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அது வந்து இப்போ வந்து விவசாயிகளுக்கு உரம் மானியம் கொடுக்குறாரு, வட்டி மானியம் கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஆனால் இயற்கை ஒத்துழைக்கப்பட்டது.
இயற்கை ஒத்து.
இயற்கை ஒத்துழைச்சதுன்னா மிகப்பெரிய லாபம்.
ம்.
உதாரணத்துக்கு தஞ்சையில் நடுறாங்க, மழை பெஞ்சா வெள்ளத்தில் போயிடுது, வெயில் அடித்தா விளையாம போயிடுது.
ம். ம்.
இயற்கை ஒத்துழைக்கல.
ரைட்.
ஆனால் விவசாயிகள் எதையும் விடாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலேஜில் கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸு எல்லா தொழிலாளிகளும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பிடிக்கலன்னா வேலை நிறுத்தம் செய்வாங்க.
ம். ம்.
விவசாயி மட்டும் ஒரு நாள் கூட வேலை நிறுத்தமே கிடையாது.
செய்யறதே இல்ல.
ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதம் வந்தால் வேலை ஆரம்பிப்பாங்க, அவங்க செய்வாங்க. இன்னும் சொல்ல போனால் நல்ல பொருள்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு கடைசி பொருளை தான் விவசாயி அதான் சாப்பிடுவாங்க.
கடைசி பொருள் என்ன மிஞ்சி இருக்கோ அத.
விவசாயம் இது வந்து தெய்வத்துக்கு ஒப்பானது. இது ஒரு காலத்தில் டாக்டர்ஸ் மரியாதை, அப்புறம் இன்ஜினியர்ஸ் மரியாதை, அப்புறம் வந்து வக்கீல்களுக்கெல்லாம் அப்படி.
ம். ம். ம்.
இப்போ அக்ரிகல்ச்சரிஸ்ட் தான் மரியாதை மரியாதை.
மரியாதை. இவ்வளவு பணிகளுக்கு மத்தியில விகடனுக்காகவும் எங்களுக்காகவும் வந்து மகிழ்ச்சி சார், நன்றி சார்.
சரி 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 சரி, விகடன்கிறதுனால இவ்வளோ நேரம்.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.